நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் நல்லது செய்ய பழக்கப்பட்டவர்கள் கெட்டது செய்ய நினைத்தாலும் அவர்களால் அதை செய்யவே முடியாது சார், செய்ய இயலாது சார். ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு நல்ல வார்த்தை போதும் சார். அதே ஒரு மனிதன் கலங்குவதற்கு ஒரு வார்த்தை போதும். ஒரு மனிதன் அழிவதற்கும் ஒரு போதை போதும் சார். ஆமாம் சார், அதிகார போதை இருக்கு இல்லையா, ஆணவ போதை இருக்கு இல்லையா, அகங்கார போதை இருக்கு இல்லையா, அதே மாதிரி உண்மையான போதை வஸ்துக்கு அடிமையாகி அழிகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஒரு போதை, அது எந்த போதையாவது இருக்கட்டும் சார், ஆக மொத்தத்தில் அந்த மனிதனை அழித்து விடும் சார் அது. சார், எல்லா ஜாதகத்திலையும் நான் சொல்லியிருப்பேன், லக்னாதிபதி என்றைக்குமே நன்றாக இருக்க வேண்டும் சார். அப்போ தான் வந்து எல்லாமே வந்து அந்தந்த காலத்தில் அந்த ஜாதகருக்கு தேவையானது அனைத்துமே நடக்கும் சார். சார், சிம்ம ராசிக்காரெல்லாம் நிறைய பேர் பாருங்க, அவர்களுக்கு நட்பு அதிகமாக இருக்கும். சிம்மம் கெடுவது சிநேகித்தால்னு ஒரு விதி இருக்குது சார். அப்படிதான் ஒரு அன்பர் அவரோட ஜாதக கட்டத்தில் ராகு தசையில் அவர் சின்னபண்ணமாக்கிடுச்சு சார். ஒரு மனிதனை ராகு தசை வருதுனாக்கா, ஒரு மனிதனுக்கு ராகு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய யோகத்தை அளப்பரிய அளவிற்கு மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் யோகங்களையும் தன லாபங்களையும் மற்றவர்கள் அசந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு கொடுத்துட்டு போயிடும் சார். அதே ராகு தசை ஒருத்தருக்கு வர சொல்ல சில நிலைப்பாடுகளில் ராகு பாவத்துவமாக ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக அந்த ராகு தசை மிகப்பெரிய வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு ஜாதகம் தான் சார் இன்னைக்கு சொல்ல போறேன் நான் உங்களுக்கு. அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பை சொல்றேன் கேளுங்க. அவர் பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் பிறந்த அன்பர். காலையில் ஒரு மணி முப்பது நிமிடத்திற்கு பிறந்த அன்பர் சார். சேலத்தில் பிறந்திருக்கார். அவரோட கிரக அமைவு, ஜாதக கட்டத்தில் கிரக அமைவு சொல்கிறேன் பாருங்க. ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திலேயே கேது அமர்வு பெற்று இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் புதன் ஆட்சி பெற்று சுக்கிரனும் கூட அமர்ந்து சனியும் மிங்கிலாயிருக்காங்க. மூன்று கிரகங்கள் மிதுன ராசியில் சங்கமித்திருக்கிறது. ரிஷப லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் அமர்வு பெற்று ரிஷப லக்னத்திற்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் மிங்கிலாயிருக்காங்க. அதற்கடுத்து ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் ராகு அமர்வு பெற்றிருக்கிறார்.
ரிஷப லக்னத்திற்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்வு பெற்றிருக்கிறார் சார். இதுதான் இவருடைய கிரக அமைவு. இந்த கிரக அமைவில் பாருங்க, லக்னத்தில் கேது இருந்துட்டாவே அவர்கள் என்றைக்குமே ஒரு தனியாக இருக்கணும்னு தோணும். ஆனால் நேர்மையான நேர்மையான ஆள் சார் இவர்கள் எல்லாம். இவர்களெல்லாம் ஒரு ஞானத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். அதாவது பற்றுதல் இல்லாமல் இருப்பாங்க சார். கேது லக்னத்தில் இருந்துட்டாவே பற்றுதல் இல்லாமல் இருப்பாங்க சார். அதன் பிறகு பாருங்க, இவருக்கு ரெண்டாம் இடத்துல பாருங்க, புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்வு பெற்றது மட்டும் இல்லாமல் பாக்கியாதிபதியும் தொடர்பு பெற்றிருப்பார் சார் ரெண்டாம் இடத்தில். அப்போது ரெண்டாம் இடம் பலமாக இருக்குது. அப்போ ரெண்டாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் அமர்வு பெற்றிருந்தால் இவர் கண்டிப்பாக ஒரு உயர் படிப்பை முடிச்சிருப்பார்னு அர்த்தம். அதாவது ஒரு டிகிரியாவது கண்டிப்பாக முடிச்சிருப்பார் சார். இவர் பாருங்க, மூன்றாம் இடத்தில் சூரியன், வீரத்தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தில் சூரியன் அமர்வு பெற்றால் ஒரு தைரியமான ஆள் சார், போல்டான ஆள். அது மட்டுமல்ல, அந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் அமர்வு பெற்று அந்த சனி பகவான் பாருங்க சந்திரனையும் பார்ப்பார், மூன்றாம் பார்வையாக செவ்வாயும் பார்ப்பார் சார். அப்போ அந்த செவ்வாயை சனி பார்ப்பதினால் எந்த ஒரு ஜாதக கட்டத்தில் செவ்வாய் சனி இணைவு பெற்றோ அல்லது செவ்வாய் சனி பார்வை பெற்று இருக்குது என்றால் கண்டிப்பாக இவர் ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாவார், அல்ல அந்த போதைக்கு அவர் வந்து ரொம்ப பிரியமாக இருக்கணும். அப்போ இந்த ஜாதக கட்டத்தில் பாருங்க, குரு வந்து ஏழாம் பார்வையாக அந்த செவ்வாயும் சந்திரனையும் பார்க்குறாருன்னா பார்க்கல, கட்டத்தை தான் பார்க்குறாரு, செவ்வாயை பார்க்கல. ஓகேங்களா? அதற்கடுத்து பாருங்க, ஏழாம் இடத்தில் ராகு அமர்வு பெற்று உச்சதாரையில் ஏழாம் இடத்தில் ராகு விருச்சிக ராசியில் பாவத்துவமாக அமர்ந்திருக்கார் பாருங்க சார். அது மட்டுமல்ல சார், எந்த ஒரு ஜாதக கட்டத்திலையும் ராகு தனித்திருந்தால் நல்லது தான். ஆனால் வீடு கொடுத்தவன் நல்ல நிலையில் இருக்கணும், அது ஒரு பாயிண்ட்டு. அதற்கடுத்து ரெண்டாவது விதி என்ன தெரியுங்களா? ராகு வந்து எந்த பாவகிரக பார்வை வரவே கூடாது சார். ராகு பாருங்க, அந்த செவ்வாயோட வீட்டில் ராகு உச்சதாரையில் அமர்ந்து அந்த செவ்வாயும் நான்காம் பார்வையாக ராகு பார்த்து ராகுவே வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணுறார் பாருங்க சார். இவர் பிறக்க சொல்லவே பாருங்க சார், கேது தசையில் பிறந்த ஒரு அன்பர், ஒரு மூணு வருஷம் ஏழு மாதம் நாலு வருஷமே வச்சுக்கிங்க நம்ம கணக்குக்கு. அதற்கடுத்து சுக்கிர தசை ஒரு இருபது வருஷம் ப்ளஸ் இருபத்தி நாலு வருடம் சுக்கிர தசையில் இருந்தார் இவர். அந்த சுக்கிர தசையில் நல்ல கல்வியை கொடுத்தது சார். அதற்கடுத்து பாருங்க, சூரிய தசை ஆறு வருடம் முப்பது வயது. அதற்கடுத்து சந்திர தசை ஒரு பத்து வருஷம் நாற்பது வயது. இந்த காலகட்டத்தில் தான் இவர் வந்து ஒரு அரசு உத்தியோகத்துறையில் ஒரு அதிகாரமிக்க பதவியில் அமர்ந்தார் சார். நல்ல ஒரு பதவி. இவர் அந்த ரோட்டில் அந்த பதவியில் வந்தார்னா எல்லாம் அலறுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உயர்தரமான ஒரு பதவியில் இவர் உட்கார்ந்துருந்தார். ஒரு போலீஸ் துறைன்னு வச்சிங்களேன். அதற்கடுத்து பாருங்க, செவ்வாய் ஏழு வருடம் ப்ளஸ் நாற்பது ப்ளஸ் ஏழு நாற்பத்தி ஏழு வருடங்கள் இவர் வந்து இந்த காலகட்டத்தை கடந்த ஒரு அன்பர் சார். நாற்பத்தி ஏழுக்கு பிறகு பதினெட்டு வருஷம் ராகு தான் இவர் ஆள போகிறார். இப்போ இந்த ராகு பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஆனால் இதில் பாருங்கள், அந்த செவ்வாய் தசையில் மிகப்பெரிய அளவிற்கு இவர் வந்து கண்டிப்பாக அந்த போதை வஸ்துக்கு கொஞ்சம் அடிமையாக இருப்பார். அதில் ரொம்ப பெரிய சார். அதுவும் இல்லாமல் பாருங்கள், இவருக்கு சிம்ம ராசின்றதால சிம்ம ராசினாவே சிநேகிதித்தால் கெடும் சார். சிம்ம ராசிக்கு இவர்களுக்கு பாருங்க நிறைய நண்பர்கள் இருப்பாங்க சார் இவருக்கு. சார் இவருக்கு குரு பாருங்க ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார் சார். ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்க பார்த்தால் அந்த கடங்கார ஸ்தானம்லேயே ஆறாம் இடம்ன்றது ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடம் துலா ராசி வரும். அந்த துலா ராசியினை குரு பாருங்க ஒன்பதாம் பார்வையாக பார்ப்போம்னா அந்த இடம் வளரும். அப்போ ஆறாம் இடத்து என்ன சார்? ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் சார். ஒன்று இவருக்கு கடன் இருக்கணும், இல்லை அடிவயிறு சம்மந்தப்படத்தில் பிரச்சனை இருக்கணும். அப்போ இவருக்கு கடன் கிடையாது, கடன் இவருக்கு கிடையாது. ஆனால் உடல் ரீதியான சில பிரச்சனைகள் அடிவயிறு சம்மந்தப்படத்தில் கண்டிப்பாக உண்டுன்னு அர்த்தம். அதற்கடுத்து பாருங்க, செவ்வாய் தசை முடிந்து நாற்பத்தி ஏழு வருடம் கழித்து ராகு தசை ஸ்டார்ட் ஆச்சு இவருக்கு. இந்த ராகு நல்ல நிலையில் இருக்கிறதா? கிடையவே கிடையாது இல்லையா? ராகு உட்கார்ந்திருக்க இடம் விருச்சிக ராசி சார். பாவத்துவமான செவ்வாயோட வீட்டில் உட்கார்ந்து, அது மட்டுமல்ல அந்த செவ்வாயும் நான்காம் பார்வையாக ராகுவை பார்ப்பது ராகு தசை டோட்டலாக இவரை டேமேஜ் பண்ண போகுதுன்னு அர்த்தம். அப்போ என்ன சார் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் ஏற்கனவே சனி செவ்வாய் பார்வை இருக்குது. சனி செவ்வாயை பார்த்து செவ்வாய் கெட்டு போயிட்டார். அப்போ செவ்வாயும் ராகுவை பார்க்குறார் இல்லையா? இது மிகவும் பாவத்துவமான ராகுன்னு சொல்லிடலாம். அப்போ இந்த ராகு தசை ராகு புத்திலேயே இவருக்கு வந்து சில நண்பர்கள் வந்து நிறைய இருப்பாங்க சார். அப்போ அந்த நண்பர்கள் சார் ராகு செவ்வாய் சேர்ந்தாவே ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாகி அதனால் சில இழப்பீடுகளை சந்திப்பார்னு அர்த்தம் சார். அதற்கடுத்து பாருங்க, ராகு செவ்வாயை பார்த்து அந்த ராகு தசை ராகு புத்திலேயே வந்து சில உடல் நலிவுகளை சந்தித்த நபர். அதற்கடுத்து பாருங்க, ராகு தசை குரு புத்தி ஸ்டார்ட் ஆச்சு சார். ராகு தசை குரு புத்தி இந்த ரிஷப லக்னத்திற்கு வரவே கூடாத தசை குரு தசை வரவே கூடாது. அதே சமயத்தில் குரு புத்தி வர சொல்லும் சில நிலைப்பாடுல கவனமாக இருக்கணும் சார். ஏனென்றால் அஷ்டமாதிபதி இல்லையா, ரிஷப லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி அந்த குரு வருவார். அப்போ ராகு தசை குரு புத்தி அஷ்டமாதிபதி புத்தி, ஏற்கனவே ராகு வந்து பாவத்துவமாக அமர்ந்திருக்கிறார் இல்லையா. அதற்கடுத்து பாருங்க, அந்த குரு புத்தி அஷ்டமாதிபதி புத்தி நடக்க சொல்ல இவர் உடல் ரீதியாக சில நிலைப்பாடுகளில் சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு அந்த ராகு தசை குரு புத்தியில் இவருக்கு சில நிலைப்பாடுகளில் சில சில பல பிரச்சனைகளை கொடுத்து இவரை வந்து இந்த உலகத்தை விட்டே மறையக்கூடிய அளவிற்கு இந்த ராகு தசை சிரமத்தை கொடுத்து கெடுத்து குட்டிச்சவராக்கு சார் இந்த ராகு தசை இவரை. அதனால தான் ஒரு ராகு தசை நடக்குதுனாக்கா கண்டிப்பாக அள்ளி கொடுக்கணும் மட்டும் நினச்சிடாதீங்க. ஒரு ராகு தசை நடக்குதுன்னா கிள்ளி கூட கொடுக்காது, மொத்தமாக அழிச்சிடும் சார். இந்த ராகுவை குரு பார்த்திருந்தால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர். ஆனால் இந்த ராகுவை குரு பார்க்கவில்லை. அந்த செவ்வாய் சனியினுடைய பார்வை பட்டதினால் அந்த சனி பார்வை செவ்வாய்க்கு பட்டு அந்த செவ்வாயும் நான்காம் பார்வையாக ராகுவைக்கு பார்வை செய்ததால் மிகப்பெரிய வீழ்ச்சி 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 சார். இவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது சார். நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், பிள்ளை ஸ்தானம் பாருங்க. ரிஷப லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்து அந்த குரு பார்வை பெற்று அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதிக்கு பாருங்க யோகாதிபதி ராஜயோகாதிபதி சனி பார்வை பெற்றதினால் இவருடைய பிள்ளை இவருக்கு மேலே பேரும் புகழமாக நிறைய சம்பாத்தியத்துடன் ஒரு கௌரவமான வாழ்க்கை இவருடைய பிள்ளைகளுக்கு நிச்சயம் உண்டு சார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஜாதகம். இந்த ஜாதகத்தில் எந்த விதத்திலும் லக்னாதிபதி பாதிக்கப்படலை. இரண்டாம் வீட்டில் அமர்ந்து புதன் ஆட்சி பெற்று அமர்ந்தால் இவருக்கு பணத்துக்கு குறை கிடையாது சார், வாழ்க்கைக்கு குறை கிடையாது. ஆனால் இவர் சில போதை வஸ்துகளுக்கு அடிமையாக்கப்பட வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி சார். ஏனென்றால் சனி செவ்வாய் பார்வை பெற்றது மட்டுமல்லாமல் அந்த ராகு தசை வரவே கூடாது இவருக்கு. அந்த ராகு தசை வந்ததுனால அந்த ராகுவும் பாவத்துவமாக அமர்ந்ததினால் இந்த ராகு தசை மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து தான் சார் இவரை வந்து மிகப்பெரிய அளவிற்கு குடும்பத்தை பாதித்தது என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகு எப்படி அமர்ந்திருக்கான்னு பாருங்க. இந்த நிலைப்பாடுகளில் ராகு அமர்ந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து சொல்லொன்னா துயரத்தை கொடுக்கும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ராகு தசை நடக்கிறதா அதை செக் பண்ணிக்கிங்க. நான் சொல்லும் இந்த விதிப்படி இருந்தால் நீங்கள் மிக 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 கவனமாக இருந்து வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.